going to வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உடையில வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாயிருந்தாரு சோ அப்ப அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் சோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னென்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வரப்போற ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் மார்கழி மாதம் மார்கழி மாதம் நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பா என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும் ஏன்னா முன்னாடி மார்கழி மாதத்துல நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடிய காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்ப அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் என்னக்க ஆண்டாள் வந்து இந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறது திருப்பாவை படுவோம் தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து அப்போ செஞ்ச இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய பேர் இப்போ பூசணிக்காயையும் காணோம் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னென்னக்க கோலத்தை நைட்டே போட்டு வச்சுருவாங்க சூ அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நாம் எனக்கா நைட்டு கவ்வியாக எழுந்திரி சோம்பேறு தினம் போட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்ஸிஜனை வந்து தரமான பிராணிகள் நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயாக மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போ இந்த ஓ த்ரீ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையே இருக்குது இருக்கு தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோடு அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணிப்பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள அவர் ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து என எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம செய்வதுதான் சிறப்பான தன்மை என இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும் ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு கார்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போய்ட்டு அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களே உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க வீடியோ கொடுக்கலாம் கடக கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாத பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா கடகராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரபவன் சந்திரபவன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டார் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு நட்சத்திரத்தை பயணம் இருக்கும் ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் அதனால என்னென்னா பொதுவாக இந்த கடகராசிக்காரங்களை வந்து உட்கார்ந்த இடத்துல வேலை செய்யணும் என்பது முடியாத ஒரு விஷயம் எப்போதும் இவங்களுக்கு பயணம் செய்து கொண்டே செய்யக்கூடிய வேலை இல்லை பயணம் செய்து கொண்டு கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்களை இவங்க செய்யும்போது இவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இவங்களுக்கு கடகராசிக்கல எங்கேயாவது உட்கார்ந்த இடத்த விட்டு நவராதான்னு சொன்னாலும் இவங்களால முடியாது அந்த இடத்த விட்டு எப்படியாவது நகரணும் தான் நினைப்பேன் அதனால இப்பொழுதும் இவங்களை பயணம் செய்வது பயணம் செய்து கொண்டிருக்க வேலை நிறைய இந்த மார்க்கெட்டிங் இது இல்லைன்னா இந்த ஃபுட் டெலிவரி இந்த மாதிரி இல்லைன்னா எப்போதும் டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க தேர்வு செய்யும்போது இவங்க வாழ்க்கையில் ஒரு மேன்மையான தன்மையும் கொடுக்கும் ஒரு திருப்தியான ஏன்னா எது செஞ்சாலும் நமக்கு ஒரு திருப்தி வேணும் இல்லையா ஸோ அதனால இவங்களுக்கு பயணம் செய்வது வந்து ஒரு திருப்தியை கொடுக்கும் அங்க வேலை நடக்குது நடக்கல ஆன் ஜாலியாக போயிட்டு வந்தோம்ல அப்படின்ற மாதிரி தன்மை இருக்கும் ஸோ அப்போ அதையே இவங்க வேலையை செஞ்சாங்கன்னு விஷயங்க அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் ஒரு திருப்தியும் கிடைக்கும் கூட லாபமும் கிடைக்கும் ஸோ அதனால அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க செய்வது மிகுந்த ஒரு சிறப்பான தன்மைகள் இந்த டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம் ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய முயற்சிகள் புதிய முயற்சிகள் எடுத்த விஷயம் நிறைய பேர் என்ன இந்த காலகட்டத்தில் இந்த குடும்பம் அரசியல் குடும்பம் அந்த இப்போ அந்த அரசியலில் ஈடுபடுவாங்க குடும்ப அரசியலில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா அவனை பையனை சேர்த்து விடுவாங்க ஏற்கனவே இவங்க அரசியல்வாதியாக இருக்கும் அப்போ கடகராசிக்காரங்க அரசியல்வாதிகள் அவங்களுடைய குழந்தையை அரசியலில் நுழைச்சி விடுவாங்க இந்த காலகட்டத்தில் ஸோ அதன் மூலியமாக இவங்க ஏன்னா குடும்ப அரசியல் என்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் அதிகமாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் மேலும் எனக்கு வீட்டுக்காக சிறிய விரயங்கள் என்பது ஏற்படும் வீட்டுக்காக விரயம் வீட்டுக்காக என்னென்னாக்கா வீட்டில் அந்த டாக்குமெண்ட் இந்த ஈஸி போடுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ண வேண்டியதுக்குள்ள டாக்குமெண்ட் செஞ்சு பட்டா செஞ்சு வரி மாற்றுறது இந்த மாதிரியான ஏதோ விஷயங்களுக்காக சிறிய விரயங்கள் ஏற்படும் அந்த மாதிரியான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க மேலும் என்னென்னாக்கா வருமானம் சார்ந்த விஷயம் வந்து மனம் விரும்பிய ஒரு திருப்திகரமான ஒரு இன்கம் வந்து கிடைக்கும் இந்த காலத்தில் அது அதை வந்து அந்த திருப்திகரமான இன்கம் வச்சு மனம் விரும்பிய பொருட்கள் வாங்க நிறைய பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வீட்டை அலங்கரி தயாரிக்கக்கூடிய நிறைய அந்த சோஃபா வாங்குறது புரியுதுங்களா இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் வாங்க குறிப்பாக இந்த காலத்தில் என்னென்னாக்கா பணத்தை வைக்கக்கூடிய அந்த மர உட்டன் சோஃபா வாங்குறது உட்டன் திங்ஸில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பீரோ வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய கடகராசிக்காரர் வாங்க போகிறீங்க இல்லை வாங்கி வச்சுருப்பீங்க ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒரு ஆன்மீக நடப்பயணம் போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படும் இல்லை படம் பயணம் ஆன்மீக தூர பயணங்கள் சில பேருக்கு வந்து தடையும் படும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ வேணாம் அப்புறம் போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலக்கட்டில் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய விஷயம் இருக்குது நிறைய பேர் கடன் வாங்கி ட்ரிப்பு போவாங்க இதாக ஒரு கடன் வாங்கி போவோம் அதில் கடன் வாங்கலாம் கடன் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த தடை என்பது நீங்கும் இப்போ ஏதோ சில பேருக்கு என்னப்பா ஒரு நேர்த்தி கடனுக்காக இங்கே ஒரு தூரமான ஒரு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு வேண்டிப்பா நிறைய பேர் பேர்ல என்னென்னாக்கா இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் போகிறது சிதம்பரம் எங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ மேலும் என்னென்னாக்கா இல்லை இந்த காலங்களில் நிறைய பெருமாள் கோயில் போகிறதுனா நிறைய பெருமாள் கோயில் போவாங்க ஸோ அப்படி போகும்போது என்னென்னாக்கா அந்த போகிறதுக்கு பிளானில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒரு தடை தாமதங்கள் ஏற்படும் அந்த தடை தாமதத்தை போக்கணும்னா போகும்போது யார்கிட்ட ஒரு கடன் ஒரு பத்து ரூபாய் கடன் வாங்கிட்டு போன வச்சுங்க அந்த பயணம் என்பது சுமூகமான பயணமா இருக்கும் அப்படின்ற ஒரு புரிதலையும் நீங்க ஏற்படுத்திக்கணும் மேலும் என்னென்னக்கா இவங்க கடகராசிக்கார நம்ம சொல்லுவோம் மஞ்ச தூண்டை கருத்தில் போட்டாரு இவங்க வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கும் பொருளாதார உயர்ச்சி இருக்கும் பொருளாதாரத்தில் சில விஷயங்கள் இருக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இந்த அரசியல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பான பலனை கொடுக்கும் மேலும் என்னென்னக்கு இந்த காலத்தில் குறிப்பாக என்னென்னக்கா காலில் கடகராசிக்காரங்க காலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நீர் வீக்கம் இல்லை அந்த காலில் அடிபடுறது காலில் ஒரு சின்ன ஒரு கொப்பளம் வர்றது இல்லை வீங்கிறது அந்த மாதிரியான கால் வீக்கம் சார்ந்த ஒரு விஷயம் விஷயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சரிங்களா ஸோ அதனால கடகராசிக்காரன் இந்த காலத்தில் ரொம்ப கவனம் மேலும் என்னென்னக்கு இந்த காலத்தில் இந்த அப்பான்ற உறவு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துருக்கும் இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஹவர் ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்பான்ற உறவு பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச்சர் தாங்க முடியலன்னு இருப்பாங்க அதே போல் என்னக்கா நிறைய விஷயங்களுக்கு அவர் தொந்தரவாக கொடுத்துருப்பார் இவங்க நீங்கள் பேசின எல்லா விஷயத்துக்கும் அப்பா வந்து எதிர்மறையாக செயலாற்றி உங்களுடைய எல்லா விஷயத்தையும் கெடுத்துருப்பார் ஸோ அதனால் இந்த காலகட்டம் அது வந்து சுமூகமாக போய் அப்பா அவர் வேலையை பார்த்துட்டு போவார் அப்பா என்ன பண்ண சரி ஓகே குடும்பத்துக்கே நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வீம்பு பிடிச்ச விஷயங்களை விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த காலங்களில் அதே போல் என்னக்கா அப்பா வந்து புதிய தொழில் தொடங்கலாமா புதிய தொழிலை பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது ஒரு விரயத்தையும் சந்திப்பார் புதுசாக ஏதாவது ஒரு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு எடுத்துகிட்டு போய் இருக்கிற காசை காலியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மேலும் என்ன இந்த காலங்களில் தேவையில்ல ஒரு அப்பா என்பது மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன் நிறைய பேர் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சுருப்பாங்க அதில் வந்து தடைகள் வந்திருக்கும் நிறைய பேர் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்காக நிறைய பாத யாத்திரை போவாங்க இல்லை பாத யாத்திரை போகும்போது ஏதாவது காலில் அடிபட்டு ஏதாவது சிறிய பிரச்சனைகள் அந்த அந்த இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் சிறப்பான முறையில் செய்ய முடியாமல் தடுமாறி இருப்பாங்க இல்லை நிறைய பேர் என்னாக்கா தன்னுடைய குரு தரிசனத்தை போய் பார்க்குற தன்னோட ஆன்மீக குரு இருப்பாங்களையா ஸோ அவங்க போய் நான் பார்க்குறேன்னு சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே போகக்கூடிய விஷயங்கள் இல்லை நீங்கள் என்ன பண்ணணும் உங்களுடைய ஆன்மீக குரு யாரான இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த இடையூறுகள்னு சொல்லக்கூடிய எல்லாமே தகர்த்தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு ஸோ உங்க ஆன்மீக குருவை நல்லா படிச்சிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாத வாங்க இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான மாதமாக அமையும் நன்றி வணக்கம்